ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கம் கேப்சரை பார்க்கலாம் காய்ஸ். இங்கே முத்தழகை பார்க்கறதுக்காக பூமியுமே அவங்களோட ரூம்குள்ளே வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் தன்னோட மனசுல இருக்க விஷயத்த முத்தழகிட்டயுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் முத்தழகுமே வந்து என்ன ஒன்று எனக்கு பார்க்க விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு வெளியில போயிரு அப்படின்னு சொல்லி பூமியுமே வெறுத்து ஒதுக்குறாங்க. பட் ஆனால் பூமி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக என்ன ஆனாலும் சரி நான் உன்னை கைவிட்டு போக மாட்டேன், நான் உன்னை வந்து மனசளவில் லவ் பண்ணிட்டு இருக்கேன், அதனால நீ நினைக்கிற மாதிரிலாம் என்னால் அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்ட முத்தழகுமே வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு, நான் இது வரைக்கும் உங்ககிட்ட தப்பான கண்ணோட்டத்தோட நான் பழகுனதே கிடையாது, நான் பொண்ணு கூட எப்படி பழகுறனோ அதே மாதிரி தான் உங்ககிட்டயும் பழகுனேன், ஆனால் நீ இப்படி நினைச்சுக்கிட்டு பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப விரக்தியா பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பூமியுமே ஒரே முடிவோட அதெல்லாம் கிடையவே கிடையாது, நான் கண்டிப்பா உன்னை லவ் பண்றேன், அது மட்டும் இல்லாம நான் உன்னை எக்காரணத்தை கொண்டு ஹர்ட் பண்ண மாட்டேன், யாரையும் ஹர்ட் பண்ணி விட மாட்டேன், கம்பல்சரி நீ தான் என்னோட மனைவி அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் முத்தழகு கிட்ட ரிஜிஸ்டர் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்தழகுமே டென்ஷன் ஆயிட்டு, இப்படிலாம் நீ பேசிட்டே இருந்த அப்படின்னா அவ்வளவுதான், உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, இப்போ இது மட்டும் என் வீடு இல்லாம இருந்துச்சுன்னா உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பூமி இருந்துகிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகோட பெட்ல போய் அவருமே படுத்துட்டு விசில் அடிச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்து முத்தழகுமே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு முதல்ல வெளியில போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா முத்தழகுமே வந்து இப்படி சொல்றதை பார்த்த உடனே பூமியுமே இருந்துகிட்டு, நீ என்ன வேணாலும் சொல்லு முத்தழகு, கண்டிப்பா நான் உன்னை லவ் பண்றேன், அது மட்டும் இல்லாம நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்ற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு வெளியில போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே அடம்பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல பூமியை வெளியேற்றுறதுக்கு வேற வழி இல்லாம இங்க முத்தழகுமே என்ன பண்றாங்க அப்படின்னா, பூமியை அவங்க ரூம்லேயே வச்சு லாக் பண்ணிட்டு அவங்களே வெளியில போறாங்க. வெளியில போயிட்டு எப்படியாவது அவங்க சித்தியை வெளியில அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பூமியை எங்க இருந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் அவங்க சித்திக்கிட்டேயுமே போயிட்டு, நான் வேணா இந்த மாதிரி உங்களுக்கு குழம்பு வச்சு தரேன், நீங்க முதல்ல போய் ரேஷனுக்கு போயிட்டு வாங்க, அப்பாவுக்கு வயசாயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி இல்லாத காரணத்தெல்லாம் சொல்லி இந்த பக்கம் வந்து அவங்களையுமே வெளியில அனுப்புறாங்க. அப்ப இந்த பக்கம் அவங்க சித்தியுமே வந்து சரி இந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து நகை வாங்கிட்டு வந்திருக்காங்க, அந்த நகையை பாக்குறதுக்காக நான் போயிட்டு வரேன், நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த கிச்சன் ரூம் விட்டு வெளியில வராங்க. அப்போ முத்தழகுமே அப்பா வேலை முடிஞ்சுது, இதுக்கு மேல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க நேரத்துல கரெக்டா திலகமே வந்து சாரி மாத்திட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு ரூமை போய் பாக்குறாங்க. அப்ப முத்தழகு ரூமையும் பூட்டி கிடக்குது. அதை பார்த்த உடனே திலகமே வந்துட்டு இது யார் பூட்டினது, இந்த சாவி யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதை பார்த்த முத்தழகுமே பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, ஐயோ போச்சு நான் மாட்டிக்க போறேன், என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டத்தோட அவங்களுமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல திலகமே வந்து முத்தழகை பார்த்துட்டு, ஏண்டி அங்க என்னடி பண்ணிட்டு இருக்க, குழம்பு வைன்னா அந்த பக்கம் என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்ல இல்ல எறும்பு போச்சு அதான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டு, அந்த ரூமோட சாவி எங்க இருக்கு, நான் சாரி மாத்திட்டு போலான்னு பார்த்தா அந்த ரூம் பூட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க நேரத்துல ஒருவேளை அவர் தான் எடுத்துட்டு போயிருப்பாரோ, பூட்டி சாவி எடுத்துட்டு போயிட்டார் போல இருக்கே, சரி அந்த மனுஷன் வரட்டு, வந்த உடனே சாவியை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பேசிக்கிட்டே இருக்க நேரத்துல இந்த பக்கம் வந்து வெளியில முத்தழகோட அப்பாவோட சவுண்டுமே கேக்குது. இது கேட்டவொடனே திலகமே பரவாயில்ல அவர் வந்துட்டாரு, சரி இதுக்கப்புறம் நான் சாவியை வாங்கிட்டு போய் ஓப்பன் பண்ணி நான் போய் உள்ள துணி மாத்திட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து திலகமே பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசிட்டு இந்த பக்கம் வந்து அவங்களோட அப்பாவை பார்க்க வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க முத்தழகுமே வந்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, போச்சு இன்னைக்கு எல்லாரும் ஒண்ணு கூடி என்ன ஒரு வழி ஆக்க போறாங்க, என்னதான் நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் திலகம் அவங்கள நலம்லாம் விசாரிச்சுட்டு ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அங்க முத்தழகோட அப்பாவுமே இருந்துகிட்டு, இல்ல எனக்கு ஒரு காஃபி மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சரி முத்தழக காஃபி போட சொல்லிடுறேன், முதல்ல இந்த ரூமோட சாவியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் அவருமே வந்து இல்லையே எங்கிட்டலாம் சாவி எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, முதல்ல இந்த ரூமை யார் போட்டுனது, அங்க என்ன தங்கமா இருக்கு, ஒண்ணும் கிடையாது, எதுக்காக போட்டிருக்கான், ஒருவேளை மருது போட்டிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. சரி இருக்கட்டும் நான் மருதுக்கு கால் பண்ணி கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே மொபைல் எடுத்து மருதுக்கு கால் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா அந்த நேரத்துல திலகமே வந்துகிட்டு, ஆமா நீ மருதுக்கு கால் பண்ணி அவன் இங்க வந்து அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நான் சாரி எல்லாம் மாத்த முடியாது, நான் எப்படியே போயிட்டு வரேன் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திலகமே அங்கிருந்து டேரக்டா பேக் எல்லாம் எடுத்துட்டு வெளியில கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல முத்தழகுமே அப்பா திலகம் வெளியில போயிட்டாங்க, இதுக்கு மேல அப்பா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வெளியில போனதுக்கு அப்புறம் அவருமே வந்து உள்ள போய் ரூமை திறந்து டேரக்டா பூமியை போய் பார்க்க போறாங்க. அப்ப இந்த பக்கம் அவங்க பூமியுமே வந்து விசில் அடிச்சுட்டு கால் மேல கால் போட்டு இந்த பக்கம் முத்தழகோட பெட்ல படுத்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகுமே இருந்துகிட்டு முதல்ல வெளியில போயா, உன்னை உள்ள வச்சுக்கிட்டு எனக்கு எவ்வளவு பெரிய போராட்டமா இருக்கு தெரியுமா, நான் மட்டும் ஒரு பொண்ணா இல்லாம பையனா இருந்தேன் அப்படின்னா உன்னை என்ன பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்துல பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பூமியுமே வந்துட்டு நீ முதல்ல எனக்கு I love you சொல்லு, அப்பதானே இந்த இடத்த விட்டு போவேன், இல்லைன்னா நான் என்ன ஆனாலும் சரி எத்தனை நாள் ஆனாலும் சரி இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ராவடி பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து அங்க வெளியில போனா முத்தழகோட அப்பாவுமே வீட்டுக்கு வந்துறாரு. வந்துட்டு என்னாச்சு, இது பூட்டி இருந்த ரூம் லாக ஓப்பன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு கதவையுமே தட்டி பாக்குறாரு. பார்த்தா உள்ள லாக் ஆயிருக்கு. உள்ள இருந்து மருது தான் இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு மருது வந்துட்டே மருது அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அதை கேட்டவொடனே இங்க முத்தழகு தூக்கி வாரி போடுது, ஐயோ போச்சே மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல பூமியுமே எந்த ஒரு பதட்டமும் இல்லாம பரவாயில்ல எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பயங்கரமான ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ முத்தழகுமே என்ன பண்ணுன்னு தெரியாம டக்குன்னு பூமியை பிடிச்சி அந்த கட்டிலுக்கு அடியிலுமே தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறம் கதவை திறந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்ல இல்லப்பா ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி சாவி எங்க இருந்துச்சுப்பா, மருது வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு அவர் கேள்வி மேல கேள்வியை கேட்டுட்டு இருக்காரு. இந்த பக்கம் முத்தழகு என்ன பதில் சொல்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க நேரத்துல பூமியுமே முத்தழகோட காலை பிடிச்சி கிள்ளிடுறாங்க. அவங்களுமே வழியில டக்குன்னு கத்திடுறாங்க. கத்தினவன என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் முத்தழகோட அப்பா கேட்ட உடனே ஒண்ணும் இல்லப்பா காலில் சுளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுமே டேரக்டா வெளியில வரைக்கும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. வெளியில கூட்டிட்டு வந்துட்டு என்னாச்சுமா ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, இல்லம்மா நான் ஆயில்மெண்ட் வேணா எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவர் அந்த ரூமுக்குள்ள போக ட்ரை பண்றாரு. ஆனா முத்தழகுமே நீங்க ஒன்னும் ஆயில்மெண்ட்லாம் எடுக்க வேண்டாம்ப்பா, முதல்ல என் ஆப்போசிட்ல உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் அந்த கால் வலிக்கிற மாதிரி ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பூமியுமே வெளியில வந்துட்டு நீ எனக்கு I love you சொல்ற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க முத்தழகோட அப்பா பின்னாடி நின்னுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்க்க பார்க்க இங்க முத்தழகுக்கு பயங்கரமா பதட்டமாயிட்டு இருக்கு. ஐயோ போச்சு, இந்த ஆள் மட்டும் மாட்டிக்கிட்டானே என்ன ஆக போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் வந்து திலகமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. திலகம் வர்றதை பார்த்தோம்னா பூமியுமே சட்டு புட்டுன்னு மறுபடியும் அந்த ரூம்குள்ள போக ட்ரை பண்றாரு. ஆனா ரூம்குள்ள போகாம கரெக்டா அந்த ரூமோட என்ட்ரன்ஸ்ல நின்னுட்டு இருக்காரு. அப்ப இங்க முத்தழகுமே பூமியை வெளியில அனுப்புறதுக்கு வேற வழியே கிடையாது, இப்போதைக்கு அவனை சமாளிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஏத்துக்கிறேன், உன் லவ் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அவங்களுமே வந்து லவ் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதை கேட்டோடனே இந்த பக்கம் பூமிக்குமே ரொம்ப ஷாக் ஆயிடுது. பரவாயில்ல முத்தழகு ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியோட அவங்களுமே கரெக்டா பின்னாடி வாசல் வழியா பூந்து இந்த பக்கம் வெளியில ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கரெக்டா அவங்க ஓடலாம்னு சொல்லி கெஸ் ஆகி கிளம்புற நேரத்துல மருதுமே வந்துடுறாரு. மருதுமே வீட்டுக்குள்ள இருந்து பூமி ஓடி வரதை பார்த்தோன்னே என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லி கரெக்டா விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப இந்த பக்கம் மருதையுமே பார்த்த பூமியுமே ஷாக் ஆயிட்டு ஒண்ணும் இல்ல மருது, நான் ஒரு விஷயமா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மருதை கூட்டிட்டு போய் தனியா பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனா இங்க முத்தழகுமே வந்து அப்பா ஒரு வழியா அவன் வெளியில போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் காமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் மருதும் பூமியும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
இப்போ பூமியுமே வந்து இந்த மாதிரி உங்க அம்மா பண்ற விஷயத்தெல்லாம் எனக்கு தப்பா படுது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முத்தழகு இப்போ வந்து அவள் ஞாபகம் இல்லாம இருக்கிறதுனால இந்த நிமிஷத்துல அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதை தடுக்கிறதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மருதுகிட்ட நடக்கிற விஷயத்த எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்க மருதுமே இருந்துகிட்டு ஆப்போசிட்டா பேசுறதுக்கு பதிலா கவலைப்படாதீங்க மாமா, நானுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், உங்களை மீட் பண்ணி இதை பத்தி பேசணுங்கிறதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கண்டிப்பா வந்து அக்காவை உங்க கூட சேர்த்து வைக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன், என்ன உதவினாலும் என்கிட்ட கேளுங்க, அது மட்டும் இல்லாம அக்காவுக்கு ஞாபகம் வர வைக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணி ஆகணுமாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மருதுமே பூமி கிட்ட ரொம்ப உரிமையோட பேசிட்டு இருக்காரு. இதை கேட்ட பூமியுமே வந்து கூடிய சீக்கிரத்துல அதை வர வச்சிருவேன், சொல்ல போனா அது வந்து சரவணனால மட்டும் தான் முடியும். ஆனா சரவணனை இப்போதைக்கு வேற ஒரு குழந்தைய பாக்குற முத்தழகு கண்டிப்பா அதை ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க மறுபடியும் என்னோட மனைவியாகணும், அதுக்கப்புறம் கண்டிப்பா சரவணன் ஏத்துக்குவாங்க, அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே பயங்கரமான பிளானை போட்டு அந்த திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க மருதுமே வந்து கண்டிப்பா நீங்க சொல்றது நடக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சரி ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா வீட்டுக்குள்ள போறாரு. இந்த பக்கம் முத்தழகுமே வந்து அங்க பொன்னியை பாக்குறதுக்காக மறுபடியுமே கிளம்புறாங்க. அப்ப இந்த பக்கம் பொன்னியை போய் பார்த்துட்டு இந்த மாதிரி எல்லாம் இந்த பால் டப்பா பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க பொன்னிக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. பரவாயில்லையே, இந்த பூமி அதுக்குள்ள இந்த மாதிரி முத்தழகு கிட்ட போய் நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்க கிட்ட லவ்வே ப்ரப்போஸ் பண்ணிட்டானா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுக்குள்ள சிரிச்சுட்டு, ஏண்டி என்கிட்ட சண்டை ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு கிட்ட பயங்கரமா கேள்வி கேட்கறாங்க. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் பொன்னியோட மண்டையில நங்குன்னு ஒரு கொட்டு விழுது. அந்த கொட்டு வேற எதுவும் கிடையாது, இங்க முத்தழகு தான் கொட்டியிருக்காங்க. ஏண்டி நீ இப்படி பேசிட்டு இருக்க, அவன் தான் கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கான், நீ அதுக்கு மேல பேசிட்டு இருக்க, உன் கூட எல்லாம் வந்து பேசுறேன் பாரு, முதல்ல என்ன அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து முத்தழகு கோச்சுக்கிட்டே எந்திரிச்சு நடந்து போயிட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்க பொன்னி இருந்துகிட்டு, இங்க பாரு கடைசியில ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், கல்யாணம் பண்ணும் போதாவது என்கிட்ட சொல்லிட்டு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே இந்த பக்கம் வந்து முத்தழகை டீஸ் பண்ற மாதிரி பேசிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே தன்னோட மனசுல பூமி மேல பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பூமி ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி கடைசியில நம்மளே ஏமாத்திட்டானே, நம்ம கிட்ட இப்படி பழகிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் என்னதான் வெளிப்படையா அவங்க யோசிச்சாலும் அவங்களோட ஆள் மனசுல இந்த பக்கம் பூமி மேல அவங்களுக்கு ஒரு சின்ன விருப்பம் இருக்கு. சொல்லப்போனா அவங்களோட ரியாக்ஷன் அது மட்டும் இல்லாம அந்த விஷயத்தை வெளியில தெரியாம பாத்துக்கிறதுல இருந்தே தெரிய வருது அவங்க பூமியுமே கொஞ்சம் கொஞ்சமா விரும்ப ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பூமியோட லவ்வை ஏத்துக்கிட்டதுலயே அவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு பாதி பர்சன்ட் ஒத்துக்கிட்ட மாதிரி தான். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் பூமி இறங்கி எந்த விஷயத்தையும் செஞ்சதில்லை. இப்ப முத்தழகே தான் வாயால அந்த லவ்வை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பா அவங்க விட மாட்டாங்க. இந்த பக்கம் முத்தழகு சம்மதிக்கிற வரைக்கும் பூமி என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருப்பாரு. அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வேற வீடியோல மீட் பண்ணலாம்.